பஞ்சப் புராணம் தொகுப்பு மூன்று. திருச்சிற்றம்பலம். இறையவன் ஈசன் எந்தை இமையோர் தொழுதே தனின்ற கரையணி கண்டன் வில் தோடு அணி காதினன் காலத்தன்று மறைமொழிவாய் மைனான் மலையாளோடு மண்ணு சென்னி பிறையணி செஞ்சட பிறையணி செஞ்சட யான் பிரமாபுரம் பேணுமினே. ஏ மெய்தான் அரும்பி விதிரு விதிர்த்து உன் விரையார் கழற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிழ்ந்து உன்னை போற்றி சயசய போற்றியதும் கைதான் நெகிழவிடேன் உடையாய் என்னை கண்டு கொள்ளே. ஏகநாயகனை இமயவர்க்கு அரசை என் உயிர்க்கு அமுதினை எதிரில் போகநாயகனை புயல்வனர்க்கு அருளி பொன்னிடும் சிவிகையா ஊர்ந்த மேகநாயகனை மிகு திருவிழி மிழலை விண்ணிழி செழுங்கோயில் யோகநாயகனை அன்றி மற்றொன்றும் உண்டென உணர்கிலேன் யானே.
சொல்லாண்ட சுருதிப் பொருள் சோதித்த தூய்மன தொண்டருள்ளே. சில்லாண்டிர் சிதையும் சில தேவர் சிறுநெறி சேராமே. வில்லாண்ட கனகத்திரள் மேருவிடங்கன் விடைப்பாகன் பல்லாண்டு என்னும் பதங்கடந்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. திருவுடைய தில்லை வாழ் அந்தணர்கள் கை தொழுதார். பரவரிய தொண்டர்களும் பணிந்து மனம் கலிபயின்றார். அருமறை சூழ் திருமன்றில் ஆடுகின்ற கழல் வணங்க வருகின்றார். திருநாளை போவாராம் மறை முனிவர்.